சாவுனா சாவுங்க, செத்து போனா எனக்கு என்ன?
ஒரு இந்திக்காரன் வந்து தமிழ்நாட்டுக்காரன நீ ஏன் எங்க மார்க்கெட்டுக்கு பொருளை கொண்டு வந்த, சாவுடா, நீ எதுக்குடா எடுத்துட்டு வந்தன்னு சொல்லிட்டு ஒரு இந்திக்காரன் கேக்குறான் தமிழ்நாட்டுக்காரன். எனக்கு என்னடா இங்க ஏன்டா இருந்து சாவுன்னு சொல்லிட்டு எங்களை பிச்சை எடுத்து அடிக்கிறான். ஒரே.
இந்திக்கார சாருங்க அப்போது தமிழ்நாட்டில் கோயம்பேடி ஆக்கிரமிச்சிட்டாங்க அந்த சாருங்க. நாம் வந்து கடைசி வரைக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாமெல்லாம் வந்து ஜாதி சண்டை மத சண்டை போட்டுட்டே இருக்கலாம், கரெக்டுங்களா? அவங்க வந்து எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சிட்டோம். லாஸ்ட்டில் அவங்க வந்து பிச்சை எடுவாங்க, கரெக்டு தானே நான் சொல்றது? ஈழத்தில் நடந்த மாதிரி அதே மாதிரி இங்கேயும் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும் பாருங்க. ஒன்றரை லட்சம் தமிழர்களை வந்து கும்பி குமிச்சாங்க ஈழத்தில். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் ஒரு நாள் வரும், கண்டிப்பாக வரும். ஆமாம், தமிழ் இப்போவே வந்து போடா டேய் சாவுடா அப்படின்றான் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அவனுக்கு வந்து வன்மம், அந்த அளவுக்கு தமிழர்கள் மேலே அந்த அளவுக்கு வன்மம் இருக்கு. நம்ம நினைக்கிறோம் ஐயோ இந்திக்காரன் பாவம் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, இந்த நிலத்தையும் விட்டுட்ட அப்படின்னு வையேன், நீ எங்க போய் இருப்ப? அனாதைகளாக்கப்படுவோம், அகதிகளாக்கப்படுவோம், சொந்த மண்ணிலேயே அடிமையாக்கப்படுவோம். அன்பான சொந்தங்களை தயவு செஞ்சு சிந்திங்க. இந்திக்காரங்களுக்கு வேலை வாய்ப்பு தருகிற முதலாளிகள் தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்து இந்திக்காரனை ஃபர்ஸ்ட் வேலையை விட்டு தூக்குங்க. நீ சொல்லலாம் கம்மி சம்பளத்துக்கு அவன் நம்ம வேலைக்கு வரான் அப்படின்ட்டு, அந்த கம்மி சம்பளத்தை வாங்கி உனக்கு ஆப்போசிட்டாவே ஒரு கடை வைப்பான். தயவு செஞ்சு சிந்திங்க. முதலாளிகளுக்கு இந்த வீடியோ போய் சேர வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. என்றும் அன்புடன் நன்றி.